வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுலை 7 இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில் அன்பு பாசம் என்று இரு சொற்கள் குறித்து அருமையாக விளக்குகிறார். வாருங்கள் கேட்போம். சைவ சித்தாந்தத்திலே பதி பசு பாசம் என்று சொல்வார்கள். அந்த பாசம் என்கிற சொல் ஆனது தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் எது குறித்தது என்று அருமையாக விளக்குகிறார். அறிவு நிலையிலே குறுகி ஒரு எல்லைக்கு உட்பட்டு உருவ நிலையிலோ சரி, அல்லது ஊர் நிலையிலோ சரி, அல்லது உறவு நிலையிலோ சரி, ஒரு எல்லைக்கு உட்பட்டு நம்முடைய ஆர்வத்தை அல்லது அக்கறையை காட்டினால், குறுகி நின்றால் அதுவே பாசம் எனப்படும் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அன்பு என்றால் என்ன என்கிற கேள்வி அடுத்தது எழுகிறதல்லவா? அன்பு என்பது வேறொன்றும் இல்லை. அன்பு என்பது எல்லை கடந்து எல்லோருக்குமாக எல்லை கடந்து விரிந்து நம்முடைய அக்கறையை ஆர்வத்தை விரித்து காட்டினால் அதுவே அன்பு என்று சொல்லப்படும். உதாரணத்திற்கு என் ஊர் என் ஊருக்கு செய்கிறேன் என்று எடுத்துக்கொண்டு செய்தால் கூட அது பாசம் என்கிற அளவில், ஊர் பாசம் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த அளவிலே நின்றுவிடும். அதை ஊரை கடந்து இந்த உலகம் முழுவதும் உள்ள மக்களுக்கெல்லாம் அது சென்று சேர வேண்டும் என்று எதுவும் செய்ய தொடங்கினால் அதுவே அன்பு என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி கூறுகிறார். எனவே அன்பு கொள்வது என்பது எந்த வகையிலும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்காது. மாறாக பாசம் கொள்வது என்பதுதான் ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் சரி, இந்த நம்முடைய நடைமுறை வாழ்க்கையிலே நாம் மனிதர்களோடு சக மனிதர்களோடு பழகும்போது அறிவு குறுகிய நிலையில் இல்லாமல் எல்லை கடந்து விரிந்து இருப்பதற்கும் உதவுவது எதன் மீதும் அன்பு கொள்வது என்று ஆரம்பித்தால்தான் சரியாக இருக்கும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.